அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஒன்பது விருட்சங்களுக்கு நடுவே காட்சி தரும் விநாயகர். அவர் எங்கு உள்ளார்? வாருங்கள் பார்ப்போம். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில் கீழடி வீதியிலே வன்னி மரத்தடியில் வீற்றுள்ளார் விநாயகர். அந்த வன்னி விநாயகரை அர்ச்சித்தாலோ சுற்றி வந்து வழிபட்டாலோ தீவினைகள் விலகும் என்பது ஐதீகம். மேலும் இந்த விநாயகரை சுற்றி வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரைநெல்லி, நாவல், வாகை மற்றும் வன்னி என ஒன்பது விருட்சங்கள் சூழ்ந்துள்ளன. இப்படி ஒன்பது விருட்சங்களுடன் விநாயகர் காட்சி தருவது இங்கு மட்டும்தான். இப்போது நாம் பார்க்க இருப்பது சங்கடநாசன கணேச ஸ்தோத்திரத்தின் ஏழாவது ஸ்லோகத்தை. வாருங்கள். ஜபேத் கணபதிஸ்தோத்ரம் ஷட்பிர்மாசைః ஃபலம் லபேத் ஸம்வத்ஸரேண ஸித்திம் ச லபதே நாத்ர சம்சயः. ஜபேத் கணபதிஸ்தோத்ரம் ஷட்பிர்மாசைः ஃபலம் லபேத் ஸம்வத்ஸரேண ஸித்திம் ச லபதே நாத்ர சம்சயः. இதன் பொருள், இந்த சங்கடநாசன கணேச ஸ்துதியை எவனொருவன் தினமும் ஜபிக்கிறானோ அவனுக்கு ஆறு மாதத்திற்குள் அவன் விரும்பிய பலன் கைகூடும். மேலும் ஒரு வருஷம் இதனை ஜபித்தால் அனிமாதி சித்திகள் ஏற்படும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.